सभी को नमस्ते। मेरे चैनल Annie's Hindi Shikshalai में आप सभी का स्वागत है। வணக்கம். இந்த வீடியோவில் daily uses sentence with verb சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், படோ மீன்ஸ் படி, படியே மீன்ஸ் படிங்க. நெக்ஸ்ட் ஒன், சீखो. சீखो மீன்ஸ் கற்றுக்கொள் அண்ட் சீக்கியே மீன்ஸ் கற்றுக்கொள்ளுங்கள். நெக்ஸ்ட் ஒன், சுனோ மீன்ஸ் கேளு, சுனியே மீன்ஸ் கேளுங்கள். அடுத்தது ரோவோ மீன்ஸ் அழு, ரோயே மீன்ஸ் அழுங்க. நெக்ஸ்ட் ஒன், பேட்டோ மீன்ஸ் உட்காரு, பேட்டியே மீன்ஸ் உட்காருங்க. அடுத்தது உठो. உठो மீன்ஸ் எழுந்துரு, உठியே மீன்ஸ் எழுந்துருங்க. அடுத்தது இதில் குட்டி குட்டி வாக்கியங்கள் சொல்ல போகிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லணும்னு இருக்குங்க. என்னென்னா, நம்ம டெய்லி சாம்பாரோ இல்லை குழம்பு ஏதாவது செஞ்சால் அது டேஸ்ட்டுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம எப்பாவது ஏதாவது செய்யும்போது குழம்போ சாம்பாரோ அது அதில் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு மாறும். என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேங்க. டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி தான் ஓரளவுக்கு நான் இப்போ தமிழ் பேசுகிறேன். அதே மாதிரி தான் நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் பண் ஹிந்தி பேச முடியும். அதனாலே டெய்லி என்னோடய வீடியோ பாருங்கள், அப்புறம் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெஃபினெட்லி நீங்கள் பேச முடியும். வாங்க அடுத்தது சின்ன சின்ன வாக்கியங்கள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், தும் படோ. தும் படோ மீன்ஸ் நீ படி. ஆப் படியே. ஆப் படியே மீன்ஸ் நீங்கள் படிங்க. இந்த தும் ஆப் ஆல்ரெடி நான் வந்து ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன், அதுக்கு என்ன மீனிங் சொல்லிட்டு. நம்பர் டூ, தும் சீखो. தும் சீखो மீன்ஸ் நீ கற்றுக்கொள். ஆப் சீக்கியே மீன்ஸ் நீங்கள் கற்றுக்கோங்க. நம்பர் த்ரீ, தும் சுனோ. தும் சுனோ மீன்ஸ் நீ கேளு. ஆப் சுனியே மீன்ஸ் நீங்கள் கேளுங்க. ஃபோர்த் ஒன், தும் ரோ நீ அல. ஆப் ரோயே நீங்கள் அழுங்க. ஃபிஃப்த் ஒன், தும் பேட்டோ மீன்ஸ் நீ உட்காரு. ஆப் பேட்டியே மீன்ஸ் நீங்கள் உட்காருங்க. ரெஸ்பெக்டபிளாக சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி. சிக்ஸ்த் ஒன், தும் உठோ நீ எந்திரு. ஆப் உठியே மீன்ஸ் நீங்கள் எந்திருங்க. இப்போ இந்த வாக்கியங்கள் நீங்கள் படிச்சிங்க, அதில் வந்து ஒன் வேர்ட் நம்ம ஆட் பண்ணிட்டோன்னா அதை வேர்டு வந்து மத்து. இப்போ தும் படோ, தும் சீखो, தும் சுனோ, தும் ரோவோ, தும் பேட்டோ और தும் உठோ. இதில் வந்து தும் படோ, தும் மத் படோ மீன்ஸ் நீ படிக்காதே. ஆப் மத் படிஹே மீன்ஸ் நீங்கள் படிக்காதீங்க.
மத் சீக்கோ மீன்ஸ் நீ கற்றுக்காத. ஆப் மத் சீக்கியே மீன்ஸ் நீங்கள் கற்றுக்காதீங்க. தும் மத் சுனோ மீன்ஸ் நீ கேட்காத. ஆப் மத் சுனியே மீன்ஸ் நீங்கள் கேட்காதீங்க. தும் மத் ரோ நீ அழாத. ஆப் மத் ரோயே மீன்ஸ் நீங்கள் அழாதீங்க. ஃபிஃப்த் ஒன் தும் மத் பைठो நீ உட்காராத. ஆப் மத் बैठिए நீங்கள் உட்காராதீங்க. சிக்ஸ்த் ஒன் தும் மத் உठो நீ எந்திரிக்காத. ஆப் மத் உठिए மீன்ஸ் நீங்கள் எந்திரிக்காதீங்க. இது மாதிரி சேம் மெத்தடில் ரிப்பீட்டடாக ப்ராக்டிஸ் பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் சீக்கிரமாக பேசுவீங்க. நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, திருப்பி திருப்பி சாம்பார் குழம்பு பண்ணால் அது டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக சொல்லிகிட்டே இருந்தால் கண்டிப்பாக உங்களால் ஹிந்தி பேச முடியும். மனசுக்குள்ளே அப்படியே மெமரைஸ் ஆகிடும். அடுத்தது தௌடோ. தௌடோ மீன்ஸ் ஓடு. தௌடியே மீன்ஸ் ஓடுங்க. அடுத்தது லிखோ. லிखோ மீன்ஸ் எழுது. லிக்கியே மீன்ஸ் எழுதுங்க. அடுத்தது பக்கடோ. பக்கடோ மீன்ஸ் பிடி. பக்கடியே மீன்ஸ் பிடுங்க. அடுத்தது ஹசோ மீன்ஸ் சிரி. ஹசியே மீன்ஸ் சிரிங்க. அடுத்தது பூலோ மறந்துரு. அடுத்தது பூலியே மீன்ஸ் மறந்துருங்க. அடுத்தது கரீதோ. கரீதோ மீன்ஸ் வாங்க. இந்த கடையில் கடையில் பொருளெல்லாம் வாங்குகிறோம் இல்லையா, அது மாதிரி வாங்க. கரீதியே மீன்ஸ் வாங்கிக்கோங்க, பொருள் வாங்கிக்கோங்க அப்படி சொல்கிறது இல்லையா, அதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா please subscribe, like and follow it. நன்றி, தன்யவாத், thank you.